Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வந்து நேராக மாடி தோட்டத்துக்கு தாங்க வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா டிசம்பர் பூலாம் பாருங்கள், பூத்து கொட்டிகிட்டு இருந்துச்சு எல்லாமே. இங்கே வந்து ஸ்ட்ராபெரிலாம் வச்சுருக்கோம். இப்போ ஊருக்கு முன்னாடி எடுத்து வச்சது எப்படி இருக்குன்னு பார்த்தோம், நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரோஸ் செடியெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காயில் வந்து சாம்பல் நோய் வந்திருக்கு பாருங்கள். இலையெல்லாம் அப்படியே சாம்பல் கலரில் வந்துருச்சு, சாம்பல் தெளித்த மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் சாம்பல் நோயின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கட் பண்ணி போடணும். கட் பண்ணி போட்டுட்டு புளிச்ச மோர் இருந்தால் தெளித்து விடணும். இல்லைன்னா வேப்பெண்ணெய் கரைசல் கூட தெளித்து விடலாம். அந்த சிவப்பு வெண்டையும் பெரு பெருசாகிடுச்சுங்க. அதுவும் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து பச்சை பர்மன பர்மன் வெண்டை, இதுவும் பெருசாகிடுச்சு. எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஹார்வெஸ்ட் வீடியோ வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஹார்வெஸ்ட் பண்ணேன். அந்த ஹார்வெஸ்ட் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா பால்சம் வந்து நிறைய விதையெல்லாம் வந்து காஞ்சி போயிருந்துச்சு பாருங்கள். இதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். இதெல்லாம் எங்கள் சீட் ஷேரிங் போகிறதுக்காக நான் இதெல்லாம் பறிச்சிட்ருக்கேன். இதில் உள்ள விதையெல்லாம் எடுத்து நான் ஒரு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்குறதுக்காக எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு விதை கிடச்சிது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நூல்கூல் போட்டுட்டு போட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா பெருசாகவே ஆயிடுச்சு. நூல்கூல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு. இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வைக்கணும். வேறு ஒரு பேக்கில் கொஞ்சம் எடுத்து வைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து காய் நல்லா பெருசாக வரும். இங்கே பாருங்கள், பசலைக்கீரை வந்து நல்லா பெருசாக பெரிய பெரிய இலையாக வந்துருக்கு பாருங்கள். இலந்த பழம் ட்ரம்மில் வந்து இருந்து அதே விழுந்து வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள். இது வந்து மொட்டை மாடியில் இருக்குங்க இந்த செடிங்கெலாம். வாட்டர் ஆப்பிள் வந்து கொஞ்சம் கம்பளி பூச்சி வந்த மாதிரி இருந்தது குட்டி குட்டியாக. அதெல்லாம் கட் பண்ணி போட்டு போயிருந்தேன் ஊருக்கு முன்னாடி. இன்னும் துளிர் வைக்கலை, இனிமேல் தான் துளிர் வரும். இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய அன்னக்கூடை இருக்குது பாருங்கள். அதில் வந்து ஒரு நாலு செடி வச்சுருக்கோம். பீக்கங்காய், புடலங்காய், சுரக்காய் இதெல்லாம் வச்சுருக்கோம். அவரைக்காவும் இருக்குது இதுலேயே. அப்போவே நாங்கள் கொடி ஏற்றி விட்டு தான் போயிருந்தோம். நல்லா படர்ந்துருச்சு பாருங்கள். இது வந்து நாட்டு கொய்யா, விதையிலேருந்து போட்டு வளர்த்தது. இது வந்து ஒட்டுரகம் கொய்யா. இழந்த ப இது அத்திப்பழம் வந்து நல்லா கொஞ்சம் பழம் பெருக்க ஆரம்பிச்சிருச்சு. சீத்தாப்பழம் மரம் வந்து கீழேருந்து மேலே எடுத்து வந்து வச்சுருந்தாங்க, அது வந்து காஞ்சிருச்சு கொஞ்சம். இது வந்து பீட்ரூட் கொய்யா, அதுவுமே இலை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுருந்தேன். இது வந்து திராட்சைங்க. திராட்சை இப்போ தான் கொடி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஏறிக்கிட்டு இருக்குது. இது வந்து மாங்காய் செடி, மாங்காய் மரம். இப்போ தான் வாங்கி வச்சு ஒரு ஆறு மாதம் ஆகுது. ஃபஸ்ட்டு பூ வந்துச்சுங்க. அது வந்து மழையில் கொட்டிடுச்சு. அதை வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். நம்ம எப்போவுமே செடி வச்சதுமே நம்ம பூ பிடிக்க விடக்கூடாது. காய் பிடிச்சதுன்னா செடி சீக்கிரமாகவே செத்துடும். அதனால் பிஞ்செல்லாம் நான் க எடுத்து விட்டுட்டு நான் மழையிலே மீதி கொட்டிடுச்சு. மிச்சத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். மறுபடியும் துளுர்த்து வந்துகிட்ருக்கு. அங்கே வந்து அவரைக்காய் வந்து நல்லா நிறையா கொத்து கொத்தாக அவரைக்காய் காய்ச்சிருக்குங்க. ஊர்லேருந்து வந்ததுமே எங்களுக்கு அவரைக்காய் ஹார்வெஸ்ட் நிறையா நிறையா கிடச்சிது. அதுவுமே நான் வீடியோ வீடியோ போடுறேன்.
செம்பருத்தி பூ பாருங்கள், இது வந்து கல்யாணத்தில் கொடுத்த செம்பருத்தி பூ செடி. நல்லா அழகாக வளர்ந்து நிறைய பூ கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ. அவ்வளோதாங்க, பூக்கள்லாம் பறிச்சுட்டு கீழே இருக்கிற காய்கறியும் பறிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.